வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். இந்த அரசு நிர்வாகத்தில் நான் சில சமயம் பார்த்துருக்கிறேன். எனக்கு முதல் முதல்ல பயிற்சிக்குன்னு போகும்போதே ஒரு மூத்த அதிகாரி வந்து என்கிட்ட சொன்னது, அரசில் ரெண்டு விதமான வேலைகள் தான் இருக்கிறது. எளிதான வேலைகள், கடினமான வேலைகள். முடியாத வேலைகள்னு கிடையாது. Easy jobs, difficult jobs, no impossible jobs அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இது நான் எப்பயுமே மனசில் வச்சுருந்தேன். எந்த ஒரு சேலஞ்சிங்கான இது வந்தாலும் இதெல்லாம் எப்படி முடியும்னு யாராவது கேட்டாங்கன்னா, முடியும், அது எப்படி முடிக்கணும்னு நமக்கு தெரியல, ஆனால் இது கண்டிப்பாக முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது என்னுடைய வழக்கம். பர்சனல் மினிஸ்டருக்கு வந்து நான் தனிச் செயலராக இருந்தபோது திரு எஸ் ஆர் பாலசுப்ரமணியம் வந்து அமைச்சராக இருந்தார். மிக நல்ல மனிதர். அவர் முதல்ல நான் சேர்ந்த உடனே என்கிட்ட சொன்னார், இங்கே நிறைய ஐஏஎஸ் கார்டர் கண்ட்ரோலிங் அத்தாரிட்டிங்கிறாங்க, ஆல் இண்டியா சர்வீஸுக்கும் வந்து ரூல்ஸ் ரெகுலேஷன்லாம் நம்ம தான் பண்ணுறோங்கிறாங்க. ஒரே ஒரு வேண்டுகோள் தான் உங்களுக்கு, சட்டத்துக்கு உட்பட்டு எந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு நன்மை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து எப்படி சட்டத்தை அதுக்கு உட்படுத்துறதுன்னு நீங்கள் சொல்ல வேணும், அது உங்கள் பொறுப்பு. நான் கையெழுத்து போடுறதுக்கு ரெடியாக இருக்கேன். ஸோ வந்து சேர்ந்த முதல் நாள்லேயே அவர் சொன்னது இதுதான். அப்போ காட்டன் கார்பரேஷன் ஆஃப் இந்தியான்னு சொல்லி ஒரு பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் காமர்ஸ் மினிஸ்ட்ரிக்கு கீழே இருக்கிறது. அந்த காட்டன் கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவில் வந்து லால் அப்படின்னு ஒரு அதிகாரி வந்து சிஎம்டியாக இருந்தார், சேர்மன் கம் மேனேஜிங் டைரக்டராக இருந்தார். அவர் வந்து அஞ்சு வருஷம் வேலை பார்த்ததில் அவர் ஜாயின் பண்ணும்போது அங்கே வந்து ஐநூறு கோடி ரூபா நஷ்டத்தில் அது இருந்தது. இந்த அஞ்சு வருஷத்தில் வந்து இரநூத்தி எண்பது கோடியோ முந்நூற்றி இருபது கோடியோ லாபத்துக்கு கொண்டு வந்துட்டார். அப்போ மொத்தம் அவர் ஏர்ன் பண்ணது ஐ ஐநூறு கோடி ப்ளஸ் இந்த முந்நூற்றி இருபது கோடி, எண்ணூற்றி இருபது கோடி லாபம் ஈட்டி கொடுத்துருக்காரு Cotton Corporation of India. Very dynamic officer. அப்போ இவருக்கு வந்து ரெண்டாவது டென்யூர் வேணும் அப்படின்னு சொல்லி இவர் கேட்டாங்க. காமர்ஸ் மினிஸ்டர்லேருந்து ரெக்கமெண்ட் பண்ணி அனுப்புனாங்க. ஆனால் பர்சனல் மினிஸ்டர் வந்து என்ன சொன்னாங்க, அவருடைய ஏசிஆரில் ஆனுவல் கான்ஃபிடென்ஷியல் ரிப்போர்ட் இல்லை, அது எழுத வேண்டியவங்க எழுதலை, அதனால் வந்து இவருக்கு வந்து அது இல்லாமல் நாங்கள் இவர் அசஸ் பண்ண முடியாது, இவர் வேலையை அசஸ் பண்ண முடியாது, அதனால் வந்து எக்ஸ்டென்ஷன் கொடுக்க வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லி எழுதி அனுப்பிட்டாங்க. இந்த நேரத்தில் எல்வி சப்தரிஷின்னு சொல்லி எங்களுடைய வெஸ்ட் பெங்கால் கார்டர் ஆஃபீஸர், அவர் வந்து என்னை வந்து பார்த்து என்கிட்ட வந்து சொன்னார், பாலா, இந்த லால் வந்து ரொம்ப நல்லா திறமையாக வேலை பார்த்தவர், யாரோ ஒருத்தர் ஏசிஆர் எழுதலை, யாரோ ஒருத்தர் ஒரு J S concern, joint secretary concern, அவர் ஏசிஆர் எழுதலைங்கிறனால இவரை பாதிக்கிறது எந்த விதத்துலையுமே நியாயம் இல்லை. ப்ளஸ் இவரை பாதித்தா இந்த க அண்டர்டேக்கிங் பாதிக்கணும். இவ்வளோ நல்லா நடந்துக்கிட்டு இருந்தது, இவர் போனதுக்கப்புறம் அடுத்து ஒருத்தர் இது மாதிரி டைனமிக்காக இருப்பார், நமக்கு என்ன இது இருக்குது, உறுதி இருக்குது, நீ பார்க்கணும்ப்பா அப்படின்னா. நான் பார்க்குறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அமைச்சர்கிட்ட போய் சொன்னேன், சார் இது வந்து இவ்வளோ நல்லா வேலை பார்த்துருக்காரு சார், காமர்ஸ் மினிஸ்ட்ரி எழுதியிருக்காங்க, சரி அப்புறம் எதுக்காக வேண்டி நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டேங்கிறோம், அவர் ஏசிஆர் இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க சார், ஆனுவல் கான்ஃபிடென்ஷியல் ரிப்போர்ட்டை வச்சு தான் அசஸ் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு மரபு. அப்போ அந்த ஆனுவல் கான்ஃபிடென்ஷியல் ரிப்போர்ட் இல்லைன்னா இவங்களுக்கு வந்து சட்டப்படி ரூல் படி இவங்களுக்கு வந்து இதை எக்ஸ்டென்ஷன் ரெக்கமெண்ட் பண்ணுறதுங்கிறது தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க சார் ஆஃபீஸில். அப்போ அவங்க சொல்கிறதும் சரிதானே அப்படின்னாரு. சரிதான் சார். அப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னாரு. என்ன செய்யணும் சார், அவங்க சொல்கிறது சரின்னா நம்ம மேற்கொண்டு இதை வந்து ப்ரொசீட் பண்ண முடியாது. ஆனால் மேற்கொண்டு ப்ரொசீட் பண்ணணுமே, அவர் நல்ல ஆஃபீஸர்னு சொல்லி சொல்கிறீங்களே. ஆமாம் சார். அப்போ எப்படி ப்ரொசீட் பண்ணுறதுன்னு ஒரு வழியை கண்டுபிடிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், இது எப்படி இதை ப்ரொசீட் பண்ணுறது, கண்டிப்பாக இவருக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து எனக்கு ஒன்று தோணித்து அவர்கிட்ட வந்து அதை வந்து நான் வந்து சொன்னேன், இது மாதிரி எழுதிடலாமா சார் அப்படின்னு. எழுதிடலாமே அப்படின்னாரு. டைப் அடித்து கொண்டு வாங்க, நான் கையெழுத்து போட்டுறேன், ஏன்னா அமைச்சரே எழுதணும்னு சொல்லியிருந்தேன். உடனே நான் சொன்னேன், சார் டைப் அடித்து கொண்டு வந்தால் யாரோ ஒருத்தர் சொன்னதை நீங்கள் செஞ்சீங்கன்னு சொல்லி ஒரு தாட் வரலாம், உங்கள் கைப்பட எழுதிட்டீங்கன்னா you have applied your மைண்டுன்னு சொல்லி நினைப்பாங்க, அது இன்னும் பலம் பொருந்தியதாக இருக்கும் அப்படின்னு. உடனே சரி அப்படி சொல்லுங்கள் அப்படின்னு நான் டிக்டேட் பண்ணுற மாதிரி அமைச்சர் அவர் எவ்வளோ சிம்பிளான ஒரு மனிதன் நினைக்கும் போது அவர் மேலே உள்ள மரியாதை இன்னும் கூடுது. ஏதோ நான் டிக்டேட் பண்ணுற மாதிரி சொல்கிறேன், அவர் நான் டிக்டேட் பண்ண பண்ண எழுதுறாரு. நான் சொன்னேன், his performance is his A C R. அவர் எப்படி இந்த கார்பரேஷனை நடத்தி சென்றார் என்பதுதான் அவருடைய ஆனுவல் கான்ஃபிடென்ஷியல் ரிப்போர்ட் அப்படின்னு ஆங்கிலத்தில் his performance is his A C R, the extension is recommended for another five years அப்படின்னு சொல்லி, ஃபைவ் இயர்ஸோ த்ரீ இயர்ஸோ சரியான இல்லை அப்படின்னு சொல்லி அவர் எழுதினார். எழுதி மேலே அனுப்பிவிட்டார். கேபினட் செக்ரட்டரி டிஎஸ்ஆர் சுப்பிரமணியன் இருந்தார். அவர் பார்த்த உடனே அவர் வந்து கண் கையெழுத்து போட்டு அனுப்புனார். இதில் வந்து பாஸ் ஆயிடுச்சு. இப்படி பாஸ் ஆனதுக்கப்புறம் நடந்தது இன்னும் வியப்பானது. அவர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி, லால் வந்து உங்களை வந்து சந்திக்கணும், ஒரு நன்றி சொல்கிறதுக்காகனாரு. நான் சொன்னேன், இல்லை உங்கள் டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க, நன்றி சொல்கிறதுனா நீங்கள் சப்தரிஷி சாருக்கு சொல்லுங்கள், ஏன்னா அவர் சொல்லாமல் உங்களை பற்றி எனக்கு தெரிஞ்சிருக்காது, என்னையை பார்க்கணும்னு நீங்கள் முயற்சி பண்ண வேண்டாம், அது தேவையில்லை, சொன்னதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி வச்சுட்டேன். ஒரு நாள் காலையில் வீட்டில் வந்து எட்டே காலுக்கு யாரோ கதவு தட்டுற சத்தம் கேட்டு கதவு திறந்தால் மிஸ்டர் லால் அங்கே நின்றுட்டு இருக்கார் தன்னுடைய பர்சனல் மேனேஜர் கூட. நான் லால் சிசிஐயுடைய சேர்மன் அப்படின்னாரு. எனக்கு என்ன செய்யணும்னு தெரியல. எஸ் அப்படின்னேன். இல்லை நான் வேறு எதுக்கும் வரல, உங்களோட நேரில் பார்த்து thanks சொல்லணும்னு நினச்சேன், thanks சொல்லிட்டேன், நான் கிளம்பட்டுமா அப்படின்னாரு. நான் சொன்னேன், கிளம்பலாம், ஒரு காஃபி சாப்பிட்டு கிளம்பலாமே அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு ஒரு காஃபி சாப்பிட்டு அதுக்கப்புறம் ஒரு இன்சிடென்ட் நடந்தது, அதை நான் இன்னொரு நாள் சொல்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும் என்று கூறி இத்துடன் முடித்துக் கொள்வோம். இன்னும் தொடர்வோம். வணக்கம்.